ஏன் சார் அழுவுறீங்க?
தலைவர்.
சார், தலைவர் செத்து 38 வருஷம் ஆகி போச்சு.
எப்பா, இன்னும் நான் மறக்கல.
இப்ப நீங்க படம் பார்க்க வந்திருக்கீங்க, ஏன் அழுவுறீங்க?
என்ன பார்க்கணும், பார்த்துட்டே இருக்கணும்.
படம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். படம் பார்த்தாக்கா
லோ போட்டோ வச்சுட்டு பார்த்துட்டே இருக்கணும்.
தலைவர் மேல அவ்வளோ ஆர்வம்.
ஆர்வம்.
ஆ?
வாங்க.
இப்போ தலைவர் வந்து சாகல, இன்னும் உயிரோடு இருக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்க.
நம்ம மனசுல.
படம் பார்க்க வந்திருக்கீங்க, சந்தோஷமா படம் பார்க்கணும்ல.
ஆமா.
ஆனா அழுவுறீங்க.
உங்க மனசுல தான் இருக்கிறாரு.
ஆ? இல்ல, நீங்க ஏன் அழுவுறீங்க?
உங்க மனசுல இருக்கிறாரு.
உங்களுக்கு என்ன அதை சொல்லுங்க. ஆ ஆ ஆ.
ஆசைமுகம் பார்க்கணும் இல்ல. என்ன எப்ப தூரத்துல ஓடியாரா?
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நானா ஸ்ரீராமபுரத்துல இருந்து வரேன்.
ஸ்ரீராம்புரத்துல இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. ஆ? தலைவருடைய படம் பார்க்கறதுக்கு. என்ன வயசு ஆகுது உங்களுக்கு?
எனக்கா
ஆ,
54.
57. உங்க பேர் என்ன?
ரவி.
ரவி. எப்ப எந்த வயசுல இருந்து நீங்க தலைவர் எம்ஜிஆர் ரசிக்கிறீங்க?
நானா
ஆ.
தாய் தலை தட்டாதுல இருந்து ரசிகர்.
தலைவர் மேல அவ்வளவு பற்று இருக்கு உங்களுக்கு, அவ்வளவு உயிர் இருக்கு. ஆ? ரொம்ப சந்தோஷம் நீங்க படம் பார்க்க வந்ததுக்கு. எங்க அமிர்த சுரபி டாக்டர் எம்ஜிஆர் உதவும் அறக்கட்டளை சார்பா உங்களுக்கு நாங்க வரவேற்கிறோம். இந்தாங்க ஸ்வீட் சாப்பிடுங்க சந்தோஷமா.
ஏன் இது?
இந்த சாப்பிடுங்க இன்னும் சந்தோஷமா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
தலைவருடைய படத்தை சந்தோஷமா பாருங்க, அழுவாம சந்தோஷமா பாருங்க. ஆ?
வா.
ஓகேவா?
நேரத்துல தாய்.